எமது அரசை கவிழ்க்கவே முடியாது, டில்வின் சில்வா சூளுரை. நடைமுறையானது அர்ச்சுனா எம்பிக்கு விதிக்கப்பட்ட தடை. இந்திய இலங்கை ஒப்பந்தங்களால் அனுர அரசிற்கு அழுத்தம், தமிழ் எம்பி அதிரடி. பேருந்தில் வைத்து மாணவியை சரமாரியாக தாக்கிய ஆசிரியை. என்னை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது, நாமல் திட்டவட்டம். இளம் தாயின் கொடூரமான செயல், மரத்தில் சடலங்களாக தொங்கிய உடல்கள். காசா மீது இஸ்ரேல் கொலைவெறி தாக்குதல், 57 பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசிற்கு சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு கிடைக்காது என்றவர்கள் இன்று சர்வதேசத்திற்கு நாட்டை அரசு காட்டிக் கொடுப்பதாக குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் சர்வதேசத்தின் முழு ஒத்துழைப்புடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபித்துள்ளோம். எமது அரசை எந்த சதி முயற்சியாலும் கவிழ்க்கவே முடியாது என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளரும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினருமான டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பண்டுவஸ்னுவர பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் முதலாவது அரசமுறை விஜயமாக அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவிற்கு சென்றிருந்தார். இந்த விஜயத்தின் போது இலங்கைக்கு சார்பாக பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருந்தன. அன்று தேர்தலின் போது எதிர்க்கட்சியினர் தேசிய மக்கள் சக்தி அரசிற்கு சர்வதேசத்தின் ஒத்துழைப்பு கிடைக்காது என்றனர். ஆனால் எமது அரசிற்கே சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்பு அதிகளவில் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதேபோன்று எமது அயல் நாட்டின் தலைவர் நரேந்திர மோடி நாட்டிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு பல்வேறு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டு சென்றுள்ளார். நாம் சர்வதேசத்தின் முழு ஒத்துழைப்புடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதை நிரூபித்துள்ளோம். எனவே எமது அரசை எந்த சதி முயற்சியாலும் கவிழ்க்கவே முடியாது என்று அவர் மேலும் தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற விவாதத்தின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் உரையின் நேரடி ஒளிபரப்பு சபாநாயகரின் உத்தரவின்படி இடைநிறுத்தப்பட்டது. அடுத்த 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துகள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த தடை உத்தரவானது கடந்த மாதம் 19ஆம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்வில் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவினால் அறிவிக்கப்பட்டது. அதன்போது அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்படும் வெறுப்பு பேச்சுக்கள் மற்றும் விமர்சனங்களால் இனங்களுக்கிடையிலான நல்லிணக்கத்திற்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் சபாநாயகர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை அர்ஜுனாவின் வெறுப்பு பேச்சுக்களை ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்குமாறு அவர் பணிப்புரை விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுடன் சமீபத்தில் கையெழுத்தான ஒப்பந்தங்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தை தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அழைப்பு விடுத்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போது நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அதன்போது இந்தியாவுடன் அரசாங்கம் கையெழுத்திட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறும் அதனால் முழு நாடும் அவற்றை பற்றி அறியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இவ்வாறு செய்வதன் மூலம் முழு நாட்டையும் நம்பிக்கையுடன் அழைத்து செல்ல முடியும் எனவும் மனோ கணேசன் கூறியுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சியிலுள்ள சில கட்சிகள் இந்தியாவுடன் ஒப்பந்தங்களை செய்து நாட்டை காட்டிக் கொடுத்ததாக அமைச்சர் விஜிதவை குற்றம் சாட்டுவதாக தெரிவிக்கப்பட்ட கருத்திற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி ஒருபோதும் அத்தகைய கூற்றுக்களை முன்வைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த காலங்களில் இந்தியாவுடன் அதே ஒப்பந்தங்களை செய்ய முயற்சித்த போது நாட்டை காட்டிக் கொடுத்ததாக குற்றம் சாட்டியது உங்கள் கட்சிதான் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து பதிலளித்த வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் சம்பந்தப்பட்ட அமைச்சகங்களுடன் கலந்துரையாடிய பிறகு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்வது தொடர்பான பதிலை வெளியிடுவதாக அறிவித்துள்ளார். ஹட்டனில் பாடசாலை மாணவியொருவர் ஆசிரியரினால் பேருந்தில் வைத்து தாக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று ஹட்டன் டிக்கோயா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் பணியாற்றி வரும் ஆசிரியர் ஒருவரே இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பாடசாலை நிறைவடைந்த பின் ஹட்டனில் இருந்து டிக்கோயா போடைஸ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பேருந்தில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பொதுமக்கள் என பலரும் பேருந்தில் சென்று கொண்டிருந்துள்ளனர். இதன்போது மாணவியின் கால் ஆசிரியை ஒருவரின் சாரியில் பட்டமையினால் ஆத்திரமடைந்த ஆசிரியை பேருந்தில் வைத்து குறித்த மாணவியை தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான பாடசாலை மாணவி ஹட்டன் காவல் நிலையத்தில் தாக்குதல் மேற்கொண்ட ஆசிரியைக்கு எதிராக முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். இதையடுத்து மாணவி டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹட்டன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மாணவி தொடர்ந்து சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சம்பவம் தொடர்பாக குறித்த ஆசிரியை விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். என்னை விளக்கமறியலில் வைப்பதால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சொத்து கொள்வனவொன்றில் போது இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடி தொடர்பில் இடம்பெறும் விசாரணைகளில் ஓர் அங்கமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிடம் சிஐடியினர் நேற்று விசாரணைகளை நடத்தினர்.
முற்பகல் 10 மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வருகை தந்த நாடாளுமன்ற உறுப்பினரிடம் விசாரணை அதிகாரிகள் சுமார் 1.5 மணித்தியாலங்கள் வாக்குமூலம் பதிவு செய்தனர். சொத்துக்களை கொள்வனவு செய்யும் பணம் எவ்வாறு சம்பாதிக்கப்பட்டதென்பதை வெளியிட தவறியதன் மூலம் கருப்பு பண சுத்திகரிப்பு சட்டத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். மேலும் இது தொடர்பில் சட்டமா அதிபரினால் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளின் ஓர் அங்கமாக டெய்சி ஃபாரஸ்ட் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிடம் சிஐடியினர் நேற்று இந்த விசாரணைகளை நடத்தியுள்ளனர். கம்பகாவில் தனது 6 மாத குழந்தையை கொலை செய்துவிட்டு இளம் தாயொருவர் உயிரை மாய்த்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபையில் பணியாற்றும் வரக்காபொல பகுதியைச் சேர்ந்த 37 வயதான 3 பிள்ளைகளின் தாயான சோமிகானி நிலுஷா என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குழந்தையின் சடலம் தூக்கில் தொங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண் ஒரு பட்டதாரி என தெரிவிக்கப்படுகிறது. கணவன் நிதி நிறுவனம் ஒன்றில் கடமையாற்றி வரும் நிலையில் கடன் நெருக்கடி காரணமாக விபரீத முடிவை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடன் நெருக்கடி காரணமாக குடும்பத்திற்குள் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் பிள்ளைகளுக்கு விஷம் கொடுக்கவுள்ளதுடன் தானும் உயிரை மாய்க்கவுள்ளதாக எச்சரித்துள்ளார். இந்நிலையில் 2 பிள்ளைகளுடன் தந்தை தனது தாயின் வீட்டிற்கு சென்றுள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கணவன் மீண்டும் வீட்டிற்கு வந்தபோது மனைவி மரத்தில் தூக்கிட்டு தொங்குவதையும் குழந்தை அவரது உடலில் தொங்குவதையும் கண்டவுடன் போலீசாருக்கு அறிவித்துள்ளார். இந்நிலையில் உடனடியாக தாயையும் குழந்தையையும் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதும் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தை கழுத்து நெரித்து கொல்லப்பட்டதும் தாய் தூக்கிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டதும் மருத்துவ பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காசா மீது இஸ்ரேல் நடத்திய தொடர் வான்வெளி தாக்குதலில் 57 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்பதற்கு ஹமாஸ் அமைப்பிற்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023 இஸ்ரேல் மீது பலஸ்தீன ஆதரவு அமைப்பான ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. அதன் பின்னர் அந்நாட்டிற்குள் புகுந்து தொடர் தாக்குதல் நடத்தியதுடன் 200க்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்து சென்றது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் மற்றும் ஹமாஸ் உறுப்பினர்கள் கொல்லப்பட்டனர். இவ்வாறு 1.5 ஆண்டுகளாக நீடிக்கும் இந்த போரில் 50,752 பாலஸ்தீனியர்கள் பலியானதாகவும் 1.15 லட்சம் பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசா சுகாதார அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே கடந்த ஜனவரியில் 42 நாட்களுக்கான முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அது முடிந்த பின் போர் நிறுத்தத்தை நீட்டிப்பதற்கான ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் பல்வேறு நிபந்தனைகளை விதித்தது.
ஆனால் அதை ஹமாஸ் அமைப்பு ஏற்கவில்லை. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினர் மீதான தாக்குதலை தொடர்ந்துள்ளது. இந்நிலையில் நேற்றைய தினம் கான் யூனிஸ் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 57 பேர் உயிரிழந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை முதற்கட்ட போர் நிறுத்தம் முடிவுற்றதை அடுத்து ஒரு மாதமாக நடத்தப்பட்ட தாக்குதலில் காசாவின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளை இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.